إن الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. لقد كان لسبإ في مسكنهم آية جنتان عن يمين وشمال كلوا من رزق ربكم واشكروا له بلدة طيبة ورب غفور. صدق الله العليم. وقال نبينا وحبيبنا محمد صلى الله عليه وسلم: لا تقوم الساعة حتى تمطر السماء مطرا لا يقل منه بيوتا مدر. பேரழிவுகளை தந்து பொறுமை எதிர்பார்க்கும் அல்லாஹ் ஒருவனுக்கே புகழனைத்தும் உண்டாகுமாக. அவனுடைய உயிரிலும் உயிரான உயிரிலும் மேலான ஹாத்தம் நபி ரசூல் கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய வழிமுறைகளை அப்படியே பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், அவுலியாக்கள், ஷுஹதாக்கள், நாதாக்கள், நல்லவர்கள், குறிப்பாக இங்கு அமர்ந்திருக்கும் நம் அனைவர்கள் மீதும் இன்னும் நம் பெற்றோர்மார்கள், நம் உஸ்தாத்மார்கள் மீதும் அல்லாஹ்வின் பேரருள் பெரும் கிருபை என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் தொடர்ந்து பேரழிவுகளை கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறோம். கொரோனா, நிலநடுக்கம், நிலச்சரிவு, கல்மழை போன்ற கடும் பெரும் பேரழிவுகள் அல்லாஹ் தாலா நமக்கு ஒரு அத்தாட்சியாக காட்டிக் கொண்டிருக்கிறான். சமீபமா சமீபமாக நடந்த வயநாட்டிலே ஏற்பட்ட நிலச்சரி நிலச்சரிவு, வெள்ளம் போன்ற பேரழிவுகள், சென்ற வருடம் திருநெல்வேலியில் ஏற்பட்ட அந்த வெள்ள பேரழிவுகள் போன்ற பெரும் பேரழிவுகள் அல்லாஹ் தாலா தொடர்ந்து கொடுத்து கொண்டே இருக்கிறான். இதற்கான காரணம் என்ன? ஏன் அடுத்தடுத்த பேரழிவுகள் வந்து கொண்டே இருக்கிறது என்று சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ் நல்லடியார்களே, ஒரு பக்கம் இந்த அழிவுகள் கியாமத் நாளை நினைவூட்டுகிறது. ரசூல் கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கியாமத் நாள் வரை என்னென்ன பேரழிவுகள் வருமோ அது அனைத்தும் தன் தன்னுடைய காலங்களில் அறிவித்து விட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், லா தகூமு ஸாஅத்து ஹத்தா துன்கிர ஸமா மத்ரன் லா யுகல்ல மின்ஹு புயூத்தன் மதர். கியாமத் நாள் வராது இவ்வளவு பெரிய மழை பெய்யும் வரை. எந்த அளவு என்றால் அந்த மழை தண்ணீர் காரணமாக அனைத்து கட்டிடங்களிற்குள் தண்ணீர் நுழைந்துவிடும், எந்த கட்டிடமும் பாதுகாக்கப்படாது என்று ரசூல் கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய காலங்களிலே ஹதீஸில் அறிவித்து விட்டார்கள். இதை விட நமக்கு வேற என்ன அத்தாட்சி தேவைப்படுகிறது? இதெல்லாம் நடக்கும் பொழுது ரசூல் கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், நிச்சயமாக கியாமத் நாள் மிக நெருக்கமாக இருக்கு என்று அறிவிக்கிறார்கள். இப்பொழுது பார்க்கிறோம், வயநாடுகளிலே பெய்த மழை, திருநெல்வேலியிலே போன வருடம் பெய்த மழை எவ்வ எந்த அளவு இருக்கிறது? ஒரு கடையே மூழ்கிய அளவுக்கு திருநெல்வேலியிலே மழை பெய்தது. அப்பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதையும் ஒரு உதாரணமாக சொல்கிறார்கள். மழை பெய்யும், ஆனால் விளைச்சல் இருக்காது என்று கூறுகிறார்கள். லா தகூமு ஸாஅத்து ஹத்தா யுன்கிரன் நாஸ ஆமன் வலா தும்பித்துல் அர்லு ஷைஆ. இவ்வளவு பெரிய மழை பெய்யும், ஆனால் மக்களுக்கு விளைச்சல் இருக்காது, மக்களுக்கு பயிர்கள் இட முடியாது, விவசாயம் அழிந்துவிடும், பயிர்கள் அழிந்துவிடும். இன்னொரு அறிவிப்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உலகம் அழிவு காலத்துக்கு முன்னாடி ஒரு பஞ்சம் வரும்னு சொன்னாங்க. அந்த பஞ்சம் தண்ணி மழை பெய்யாம வரக்கூடிய பஞ்சம் இல்ல, மழை பெய்ஞ்சும் விவச-, விவசாயம் வி-, விளைச்சல் இல்லாம அந்த வரும் அந்த பஞ்சத்துக்கு பேர் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப இதையெல்லாம் பார்த்து மனிதர்கள் படிப்பினை பெறுவது கிடையாது. இந்த ஊடகம் நிறைந்த ஊடகங்கள் நிறைந்த இந்த காலங்களில அனைத்தையும் போட்டோ எடுத்து ஷேர் செய்யறாங்க, லைக் பண்றாங்க, கமெண்ட் பண்றாங்க, ஸ்டோரி வச்சுக்கிறாங்க, ஸ்டேட்டஸ் வச்சுக்கிறாங்க. ஆனா இந்த லானத், இந்த பேரழிவுகள் எதனால வருகிறது, அல்லாஹ் தஆலா எதற்காக இந்த பேரழிவுகளை நமக்கு ஒரு படிப்பினாக காண்கிறார் என்று இங்கு யாரும் சிந்தித்து பார்ப்பது கிடையாது. இது போன்ற பேரழிவுகள் எல்லாம் அல்லாஹ் தஆலா செய் அல்லாஹ் தஆலா நமக்கு கொடுத்த நியாமத்துகளை நியாமத்துகளுக்கு நன்றி செலுத்தாத காரணமாக அது நமக்கு ஒரு தண்டனையாக மாறுகிறது. அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல கூறுகிறான், லைன் ஷக்கர்தும் லஅஸீதன்னக்கும், நீங்க லைன் ஷக்கர்தும் லஅஸீதன்னக்கும் வலைன் கஃபர்தும் இன்ன அதாபி லஷதீத். நீங்கள் எனக்கு நன்றி செலுத்துங்கள், நான் உங்களுக்கு அதிகமாக்கி தருகிறேன். வலைன் கஃபர்தும், நீங்கள் எனக்கு மாறு செய்தால் இன்ன அதாபி லஷதீத், நிச்சயமாக என்னுடைய பிடி கடுமையாக இருக்கும் என்று அல்லாஹ் தஆலா கூறுகிறான். நாம் அல்லாஹ் தஆலா நியாமத்துகளை நியாமத்துகள் நியாமத்துகளுக்கு அனுப அனுபவித்து அதற்கு நன்றி செலுத்தாததின் காரணமே இந்த பேரழிவுகள் என்று பிற சில உலமாக்கள் கூறுகிறார்கள். அல்லாஹ் தஆலா வரலாறுகளிலே ஒரு ஒரு வரலாறை கூறுகிறான் குர்ஆனிலே. சபா என்ற ஒரு ஊர், யமன் நாட்டில் உள்ள ஒரு ஊர். லக்கது கான லி சபைன் ஃபீ மஸ்கனிஹிம் ஆயா, சபா என்ற இந்த ஊரை நீங்கள் அத்தாட்சியாக எடுத்துக்கொள்ளுங்கள். ஜன்னத்தானி ஐ யமீனி வ ஷிமால், அந்த ஊரிலே வலதுபுறமும் இடதுபுறமும் அழகான தோட்டங்கள் உள்ளது என்று அல்லாஹ் தஆலா அந்த ஊரை பற்றிய சிறப்பம்சங்களை அப்படியே சொல்லிக் கொண்டு வருகிறான். அப்பொழுது அல்லாஹ் சொல்லி அல்லாஹ் தஆலா கூறுகிறான், அந்த ஊரு அந்த ஊர்களிலே பல பல வகையான பழங்கள் இருக்கும், பல வகையான கனிகள் இருக்கும். அவங்க கூட எடுத்து பறிக்க சென்று போ-, போனாங்கன்னா அந்த பழங்களை பறிக்கவே அவசியம் தேவையில்லை, பழங்கள் தானாவே கூடையில் இருந்துருமா. இப்படிப்பட்ட அல்லாஹ் ச-, நியாமத்துகள் செய்யப்பட்ட அந்த ஊரு அல்லாஹ் தஆலா மறந்து அந்த மக்கள் வாழ்ந்தாங்க. அல்லாஹ் தஆலா அந்த மக்களை அழைக்கிறான். வரசல்னா அலைஹிம் செய்லல் அரிம், அரிம் என்ற வெள்ளத்தினால் அந்த ஊரை அழைக்கிறான். ஓ மஸ்ஸக்னாஹும் குல்ல மஸ்ஸக்கின், அந்த ஊரை கிழித்து தொங்க விட்டான் என்று அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே கூறுகிறான். இதன் பேர் அழிவு. இதெல்லாம் நமக்கு ஒரு படிப்பினையான பேர் அழிவுகள்.
அல்லாஹ் தாலா நமக்கு முன்னால் படைக்கப்பட்ட எல்லா சமூகங்களும் எல்லா சமுதாயத்தையும் ஒரு பேரலையினாலே அழித்தான். ஆது கூட்டம், ஹூது கூ-, ஆது கூட்டம், லூத் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய கூட்டம். ஆது, ஆது கூட்டத்துக்கு கொடுத்த ஒரு பாடிபில் அந்த உடம்பை அல்லாஹ் தாலா இது வரைக்கும் வேற யாருக்கும் கொடுத்ததில்லை. அந்த ஆது கூட்டம் தன் கையினாலே தன்னுடைய இரு இருப்பிடத்தை கட்டிக்குவாங்களாம். அவங்க பெருமையிலையும் தன்னுடைய அந்த ஆணவத்திலையும் நெஞ்சை தூக்கிட்டு தைரியமா அப்படி சுத்துறாங்க ரோட்ல, நாங்க தான் அல்லாஹ் எங்களுக்கு வந்து கொடுத்துருக்குறான் அப்படின்னு சொல்லிட்டு சுத்துறாங்க. ஆனா அல்லாஹ் தாலா அந்த பெருமையை ஒரு காத்துனால அந்த, அந்த ஊ-, அந்த சம்பவம் அந்த சமூகத்தை அழிச்சிட்டான். பெருமை அடிப்பது அல்லாஹ் தாலா இந்த சமூகத்திற்கு ஒரு சாபமாக விடுகிறான். ரெண்டாவது சமூகம் லூத் அலைஹிஸ்ஸலாம் கூட்டம். அந்த சமூகத்துல வந்து அல்லாஹ் அதை நினைச்சு பார்க்க முடியாது, அல்லாஹ் நம்ம காப்பாற்றணும். ஆண்களும் ஆண்களும் ஜினா செய்து கொண்டும் விபச்சாரம் செய்து கொண்டு இருந்தார்கள். அந்த கூட்டத்துல அந்த கூட்டத்துல விபச்சாரம் செய்யறாங்க. அல்லாஹ் தாலா உடைய லானத் இறங்குது. அல்லாஹ் தாலா அந்த மலக்குமார்கள், அல்லாஹ் தாலா மலக்குமார் கட்டளையிடுறாங்க. அந்த மலக்குமார்கள் அந்த ஊரை ஒரு ரெக்கையினால தூக்கி வானவரையும் தூக்குறாங்க. வானவரையும் தூக்கி எந்த அளவுனா அந்த ஊர்ல உள்ள சேவலுடைய சவுண்டு அந்த மலக்குமார்கள் கேட்குதான். அந்த அளவுக்கு தூக்கி தோசையை திரும்ப போட்டு இப்படி வச்சு இப்படி ஒரு அடி, அந்த அளவுக்கு அந்த அல்லாஹ் தாலா அந்த ஊரை அடிச்சான். இப்போ அந்த இடத்துக்கு பேர் தச டெட் சீன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இப்படி அல்லாஹ் தாலா பெரும் பேரழிவுகளை கொண்டு நமக்கு முன்னால் வந்து அனைத்து சமுதாயத்தையும் அழித்து விட்டான். ஒவ்வொரு சமுதாயத்திலையும் அல்லாஹ் தாலா ஒவ்வொரு பாவத்தை கொடுத்திருந்தான். ஆனா இந்த உம்மத்தை முஹம்மதியால எல்லா சமூக சமூகத்தில் உள்ள பாவத்தையும் நமக்கு பங்கு வச்சு வச்சிருக்கான். இந்த உம்மத்துல மட்டும்தான் பெருமை அடிக்கிறாங்க, நாங்க தான் பெரிய ஆளு, நீங்க தான் சில்லறைங்க. ஒண்ணு. ரெண்டாவது, நான் லூத் அலைஹிஸ்ஸலாம் கூட்டம் எங்க பார்த்தாலும் நம்மளால பஸ்ல கூட ஏற முடியல, வந்துடுறாங்க, பின்னாடி வந்துடுறாங்க. இப்படி பல கூட்டங்களை நாம எதிர்பா பா-, ச-, சந்தித்து கொண்டு தான் இருக்கிறோம். ஆக அல்லாஹ் தாலா பெரும் பேரழிவுகளை விட்டும் நாம் அனைவரும் பாதுகாப்பானாக. எல்லா கஷ்டமான நிலைகளிலும் பொறுமையை தந்து அவனுடைய பொருத்தத்தை பெறும் பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தருவானாக என்று இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.